வீட்டிலேயே நம்முடைய உடல் வலிகளை இறைவனுடைய உதவியால் சரி பண்ணிக்கிறதுக்கான ஒரு சில விஷயங்களை நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ண இருக்கிறேன். இப்போ நம்மளுடைய உடம்புலயே நமக்கு உடம்புக்கு வரக்கூடிய நோய்களை, வலிகளை குணப்படுத்தக்கூடிய சக்தியை இறைவன் கொடுத்துருக்கான். இந்த கையை வந்து நம்ம உடம்போட ஒப்பிட்டு பார்த்தோம் என்று சொன்னால், இந்த சென்ட்ரல் பகுதி, மைய பகுதி இருக்கு இல்லையா, அது உடம்பாகவும், இந்த கட்டை விரல் கழுத்து மற்றும் தலைக்கு உண்டான பகுதியாகவும், உள்ள வரக்கூடிய அந்த ரெண்டு ப்ரொட்ரூஷன்ஸ் வந்து ரெண்டு கால்கள், சைட்ல வரக்கூடிய அந்த ரெண்டு ப்ரொட்ரூஷன்ஸ் ரெண்டு கைகளுக்கு மேட்ச் ஆகும். இப்போ உடம்புல எங்க வலி வருதோ, முன்னந்தலை வலி அப்படின்னா இதுதான் தலையுடைய அந்த நெற்றி ஏரியா. இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்னா கையை வச்சு மெதுவாக அப்படியே அழுத்தம் கொடுக்கணும். அந்த தலைவலி கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஸ்ட்ரெஸ்னால வந்திருக்கு, இல்லை நமக்கு வந்து ரெஸ்ட் இல்லாதனால வந்திருக்கு, அப்போ ஒரு தலைவலி வந்திருக்கு, அது உடனே சரியாகணும், கொஞ்ச நேரத்தில் சரியாகணும் அப்படின்னா இந்த சிகிச்சையை வந்து நம்ம மேற்கொள்ளலாம்.